இது திராவிட மாடல் ஆட்சி இல்லைங்க, சாரிமா மாடல் சர்க்கார். நீங்க உத்தரவு விட்டதின் பேர்ல நடந்தது என்ன அப்படின்னு கேட்டார். இதுக்குள்ள ஒரு பெரிய வன்மம் மட்டும் இல்ல. இப்ப தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிபோகிற போதெல்லாம் எதுவுமே கேள்வி கேட்காம வாழ்த்து சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தீங்க. இன்னைக்கு மேடையில வந்து இவ்வளோ உக்கிரமா தாண்டவாட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? வணக்கம் தோழர்கள். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக இன்றைக்கு லாக்அப் டெத்ல படுகொலை செய்யப்பட்ட அஜித்துக்காக போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த போராட்டத்துல நடந்த அலப்பறைகள் வேற, விஜயினுடைய அரைவேக்காட்டுத்தனமான பேச்சு வேற. அதுல இந்த வழக்கையே அவர் புரியல அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்து பேச வேண்டியிருக்கு. முதல்ல இந்த அலப்பறையை பேசுவோமே. இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருக்குல்ல, பெரிய பெரிய சேனல்ஸ், முதலாளிங்க நடத்துற பல கோடி ரூபா போட்டு நடத்துற அந்த சேனல்ஸ், அவையெல்லாம் நேர்மையாகவே இருக்காதான்னு ஒரு கேள்வி இருக்கு. இவருடைய போராட்டத்தை காட்டுறதுல பிரச்சனை இல்லை, காட்டட்டும், அதை அவங்க செய்வாங்க. ஆனா இதே ஏழை எளிய மக்களுக்கான போராட்டங்களை, தொடர்ந்து வர்க்க போராட்டங்களை மக்களுக்கான குரலாக எடுத்து வெளியே போராடிக்கிட்டு இருக்கிற கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டங்களை எல்லாம் எப்படி காட்டுவாங்கன்னா, உள்ளூர் செய்திகள்ல ஒரு செய்தியா காட்டுவாங்க, இல்லைன்னா காட்ட மாட்டாங்க. இதே அஜித்குமாரோடைய லாக்அப் டெத்தை வெளியே கொண்டு வந்ததுக்கு முத முதல்ல அந்த களத்துல போராடி போலீஸ் ஸ்டேஷன்ல மல்லு கட்டினது சிபிஎம். அது வெளியே யாருக்கும் தெரியாது. ஏதோ ரெண்டு பத்திரிகைக்காரங்க யூடியூப்ல சொன்ன பேட்டியில சொல்லியிருக்காங்களே ஒழிய மத்த யாரும் எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அது குறித்த எந்த தகவலுமே பேசல. இது மிகப்பெரிய அறத்திற்கு எதிரான மோசடி அப்படின்னு நான் குற்றம் சாட்டுறேன். ரெண்டாவது, வந்த பசங்க அந்த பகுதியில இருக்கிற எல்லா தடுப்பு கம்பி, நடுவுல தடுப்பு கம்பி போட்டு பூந்தோட்டம் மாதிரி ஏதோ செடியெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தடுப்பு கம்பியை பூரா உடைச்சு தள்ளி இருக்கிறான்னு. தடுப்பு கம்பிகள் ஃபுல்லா உடைச்சு தள்ளப்பட்டிருக்கு, அந்த செடியெல்லாம் சிதைக்கப்பட்டிருக்கு. ஒரு முந்நூறு மீட்டருக்கு அது நடந்திருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, மெரினா பீச்ல காரை நிப்பாட்டணும். நடக்கிறது வந்து சிவானந்தா, அதாவது சுவாமி சிவானந்தா சாலையில அந்த கூட்டம் நடக்குது. ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல காரை நிப்பாட்டி நடந்து வந்து இது பண்ணணும். ஏன்னா பெரிய கூட்டம் வரும்போது அது ஒரு நெருக்கடியை தருன்றதுக்காக. உடனே புஸ்ஸி ஆனந்த் பேசுறாரு, எட்டு கிலோமீட்டர் நடக்க வச்சுட்டாங்கங்க. எட்டு கிலோமீட்டர் சுவாமி சிவானந்தா சாலைக்கும் பீச்சுக்கும் எத்தனை கிலோமீட்டர்? ரெண்டு கிலோமீட்டரும் நூறு மீட்டருக்கு எக்ஸ்ட்ரா, ரெண்டு புள்ளி ஒண்ணு, அவ்வளவுதான் தூரமே. ஆனா ஒரு பொய்ய சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்க இருந்து வந்தது? அந்த வெறி, அதிகார பதவி வெறி. அதுதான் புஸ்ஸி ஆனந்தினுடைய கூறுகட்டத்தனமான பேச்சுல வெளிப்பட்டது. இடையில பாத்தீங்க அப்படின்னா உள்ள வந்த பத்துக்கும் மேற்பட்டோர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, கடுமையா மயக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. பெண்கள், இளைஞர்கள், வய வயசானவங்க எல்லாரையும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் கவனிச்சிருக்காங்க. பாருங்களேன்.
இப்ப பத்துக்கும் மேற்பட்டோர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே தாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் ஸ்பேஸ்ல பேசியிருக்கிறானுங்க. என்ன பேசியிருக்காங்க பாரு, உன் ஜோலியை பார்த்துட்டு அமைதியா இருந்தேன்னா நாங்க பாட்டுக்கு இருப்போம், இல்லைன்னா அடிச்சு சட்ட ஒழுங்க சீரழிச்சு உன்னை கட்சியை கலைச்சிட்டு ஓட விட்டுருவோம் அப்படின்னு ஸ்பேஸ்ல பேசியிருக்காங்க. எக்ஸ் தளத்துல ஸ்பேஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அதுல கூட்டம் போட்டு பேசி இருந்திருக்காங்க. கேளுங்க இந்த ஆடியோவை.
வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்ப நான் சொல்றேன், இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள கட்சியை கலைக்கிற மாதிரி பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நாங்க கொண்டு கொண்டுட்டு வந்துருவோம். பொத்திக்கிட்டு ஆடுங்கடா, ஒத்த ஊப்பி ஊப்பி ஊம்பி பொழைக்கிற நாய்ங்களா பொத்திக்கிட்டு ஆடுங்க. ஊம்பி பொழைக்கிற ஊப்பி நினைத்து தெரியுமா ஃபுல் ஃபார்ம்? ஊம்பி பொழைக்கிற நாய்ங்களா பொத்திக்கிட்டு ஆடுங்க.
அப்போ திட்டமிட்டு ஒரு கலவரத்தை செஞ்சு ஒரு அடிதடியை செஞ்சு நாலு தான் உடைச்சு விட்டுட்டு நாலு பேர் கூட்டத்துல செத்து போனாங்கன்னா அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாம். ரொம்ப கேடுகட்ட அரசியலுங்க. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உடனே ஆட்சிக்கு வந்துருவீங்க. என்னது தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா உங்களுக்கு என்ன கிள்ளுக்கிற மாதிரி தெரியுதா? இல்ல அரசியலே தெரியாத ஒரு கூட்டத்தை மாதிரி நீங்க பாக்குறீங்களா? அதுல நம்ம அண்ணன் விஜய் பேசின பேச்சு இருக்கு பாருங்க, வேற லெவலு. முதல்ல சாத்தான் குளத்துல செத்து போன ரெண்டு பேருடைய பேர் என்னன்னு அண்ணன் சொல்லட்டும். அண்ணன் சொல்றாரு ஜெபராஜ் பெனிக்ஸ், ஜெயராஜ் இல்லையா, ஜெபராஜ் பெனிக்ஸ். முதல்ல ஒரு பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்களுடைய பெயரை கூட உங்களுக்கு சொல்ல தெரியலன்னா டங் ஸ்லிப் ஆகி சொன்னதில்லை, ரொம்ப தெளிவா சொல்றாரு.
Sathankulam Jebaraj Phoenix.
அப்ப ஒரு பேரை கூட உங்களுக்கு சொல்ல தெரியல, அந்த கேஸ்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, ஏன் மக்கள் போராடினாங்கன்னு தெரியாது. ஆனா நீங்க அந்த கேஸை பத்தி பேசுறீங்க. அந்த கேஸை பத்தி அக்கு வேற அணி வேற எங்களுக்கு தெரியலன்னா களத்துல நின்று போராடணும். அது சும்மா மூச்சு திணறி செத்தாங்கன்னு நம்ம எடப்பாடியார் சொன்னாரு. அந்த கேஸை விசாரிக்க வந்த பாரதிதாசன் என்கிற நீதிபதியை காவல்துறை மிரட்டியது. நீதிமன்றம் சுயமோட்டாவா அந்த வழக்கை பதிவு செய்து காவல்துறையை கைது செய்தது. அதுக்கு பிறகும் கூட இங்க இருந்த பாலகுரு என்கிற நீதிபதி மாற்றப்பட்டார், இடமாற்றப்பட்டார். இந்த கேஸை நீர்த்து போக வைக்கணும்னு இருக்காங்க. அப்ப இவ்வளவு ஜெயராஜ் பெனிக்ஸ் கேஸ்ல இவ்வளவு நடந்திருக்கு. ஆனா இது எதுவுமே தெரியாம அரசு வேடிக்கை பார்த்துச்சு, நீதிபதிகள் மிரட்டப்பட்டார்கள், நீதிபதிகள் இடமாற்றப்பட்டார்கள். இது எல்லாமே தெரியாம மேடையில நின்னு பேரை கூட தப்பா சொல்றாரு விஜய். சரி, இதெல்லாம் ஓகே. இன்னைக்கு நடக்கிற கேஸ பத்தி அவர் சொல்லும் போது ரொம்ப வேகமா பேசினார். ரொம்ப அப்படியே உணர்ச்சி பொங்க சினிமாவுல பேசுற டயலாக் மாதிரி பேசினாரு. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லைங்க, சாரிமா மாடல் சர்க்கார். நீங்க உத்தரவு விட்டதின் பேர்ல நடந்தது என்ன அப்படின்னு கேட்டார். இதுக்குள்ள ஒரு பெரிய வன்மம் மட்டும் இல்ல, எவ்வளவு மோசமான ஒரு அரசியல்ன்றதையும் சேர்த்து பேசணும்.
என்ன சொல்றாரு அப்படின்னா, சாரிம்மா அதுக்கெல்லாம் ரெண்டாவது வர்றேன், நீங்க உத்தரவிட்டதின் பேரில் நடந்த அப்படின்ற ஒரு சொல்லுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க உத்தரவு போட்டு அடிக்க சொன்னீங்க, நீங்க உத்தரவு போட்டு படுகொலை செஞ்சீங்க, நீங்க உத்தரவு போட்டதாலதான் இந்த படுகொலை நடந்துச்சுன்னு ஒரு பெரிய பொய்யான குற்றச்சாட்டை கூச்ச நாச்சம் இல்லாம விஜய் வைக்கிறார். முத ஒரு அரசியல்வாதிக்கு இது தகுதியே இல்லை. ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் நேர்மையா உண்மைக்காக போராடுறவன் தான் தலைவனாக முடியும். நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டா என்ன என்ன உத்தரவிட்டாங்க? ஆதாரம் இல்லாம பேசுனதுக்கு இவர் மேல அவதூறு வழக்கு பதிவு செய்யலாம். இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை மிஸ்டர் விஜய். அதுல என்ன சொல்றீங்க? சாரிமா மாடல். நீங்க இதுக்கு முன்னாடி எண்ணூத்தி சில்லற கடந்த பத்தாண்டுகள்ல எண்ணூத்தி சில்லற லாக்அப் டெத் நடந்திருக்கு, சரிங்களா? பத்தாண்டும் அதிமுக பீரியட் தான். லாக்அப் டெத்தை ஒருபோதும் நாம் ஒத்துக்கிறது இல்லை. அதுவும் ஏழை எளிய மக்கள் படுகொலை செய்யப்படுறதுல ஒருபோதும் ஒத்துக்க மாட்டோம். அதை சரி பண்ணணும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை சரி பண்றதுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரா நீங்க என்ன திட்டத்தை முன்வைத்தீர்கள்? நீங்க என்ன திட்டத்தை சொன்னீங்க? இல்ல. ஆனா ஒரு அரசு இந்த பக்கம் ஜெயராஜ் பெனிக்ஸ் கேஸ்ல எவ்வளவு கேடுகட்டத்தனம் பண்ணுச்சு, ஆனா இன்னொரு அரசு வேகமா எப்படி அதன் மீது நடவடிக்கை எடுத்துச்சு? முதல்ல சஸ்பெண்ட் பண்ணாங்க, அந்த காவலர்களை கைது செய்தார்கள். பின்னாடி உடற்கூறு ஆய்வு வந்த பிறகு அவங்க மேல கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்துல ஆஜர் பண்ணப்பட்டு அவங்க சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதுக்கு அப்புறம் நீதிமன்றத்துல இந்த வழக்கு போகுது. எதிர்கட்சிகள் என்ன கேக்குறாங்கன்னா சிபிஐ விசாரணை வேண்டும் கேக்குறாங்க. எதிர்கட்சிகள் சிபிஐ விசாரணை கேட்டதுனால எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்னொரு வழக்கு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், அண்ணா பல்கலைக்கழக வழக்கு. அந்த வழக்குல சிபிஐ வேணும்னு கேட்டாங்க. நாம இல்ல, நாமளே சிபிசிஐடி போலீஸை வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல இந்த விசாரணை நடக்கும் அப்படின்னு சொல்லி நீதிமன்ற கண்காணிப்புல தான் இந்த விசாரணை நடந்தது. அதுக்கு உடனடியாக தீர்ப்பும் கிடைச்சது. உடனே என்ன சொன்னாங்க? உண்மையான குற்றவாளி தப்பித்து விட்டார்னாங்க. அப்ப இந்த பிரச்சனை எதுவுமே வராம இருக்கணும் அப்படின்றதுக்காக சிபிஐக்கு நீதிமன்றம் நினைத்தால் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி அதை நீதிமன்றமும் ஒத்துக்கிட்டாங்க. இப்ப நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? உச்ச நீதிமன்றம் தன்னுடைய கண்காணிப்புல அந்த சிபிஐ வழக்கு நடத்துறாங்க. சிபிஐ தனியா போய் சிபிஐ நீதிமன்றத்துல வழக்கு வழக்கு நடத்தல, உச்ச நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பின் கீழே ஜூலை பதினாறாம் தேதிக்குள்ள ஒரு அதிகாரியை நியமிக்கணும், சிபிஐ அதிகாரியை இந்த வழக்குக்காக நியமிக்கணும். ஆகஸ்ட் இருபத்தி இருபதாம் தேதிக்கு உள்ள அறிக்கையை நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணிடணும். இதுதான் உச்ச நீதிமன்றம் போட்டிருக்கிற ஆஹ் தீர்ப்பு. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல இருக்கிற உயர்நீதி, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை ஒரு தனி நீதிபதியை போட்டு அவங்களும் தனியா விசாரணை நடத்துனாங்க. ஜான் சுந்தர்லால் அந்த நீதிபதி, நான்காவது கோர்ட்டோடைய நீதிபதியா இருந்தவர், அவரை போட்டு அவர் எல்லாத்தையும் விசாரிச்சு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அப்போ இந்த வழக்கு தெளிவா எடுத்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு, சட்ட ரீதியாக முன்னாடி போறாங்க. இந்த வழக்குக்குள்ள யாரையாவது காப்பாத்த முயற்சி பண்ணாங்கன்னா கட்டாயம் கேள்வி கேட்கலாம். எதிர்கட்சியோட ரோல் கூட அதுதான். ஆனா அதை நம்ம கேட்காம மேடையில இந்த கேஸ் எப்படி போகுதுன்னு கூட தெரியாம நம்ம அண்ணா விஜய் நின்னு சிபிஐக்கு ஏன் மாற்றினீர்கள் அப்படின்னு கேட்டீங்களே, நீங்க ஏன் போய் மாணவியினுடைய வழக்குக்காக ஆளுநரை சந்திச்சீங்க? ஆளுநர் தான் அந்த யூனிவர்சிட்டியினுடைய தலைவரே, வேந்தரே அவர் தான். ஆனா அவர்கிட்டே போய் நியாயம் கேட்கறதுக்கு பதிலா அவர்கிட்டே போய் கொஸ்டின் கொடுக்குறீங்க. ஒரு ஒரு மனுவை கொடுத்து ஐயா எங்களை காப்பாத்துங்கன்னு, அவர் தான் காரணமே. இப்படி அரைவே காட்டுத்தனமா அரசியல் பண்ணக்கூடாது. ஒண்ணு. இன்னொரு கேள்வி கேட்டீங்க, நீதிமன்றங்கள் தலையிட்டு தான் எல்லாத்தையும் நடத்தணும்னா எதுக்கு அரசு அப்படின்னு கேட்டீங்க. இந்த வழக்கு காவல்துறையில இருந்து அடுத்து நீதிமன்றம் தான் போகும், நீதிபதிகள் தான் கேள்வி கேட்பாங்க. இதுதான் ப்ரொசீஜரே. இது கூட தெரியாம தான் அண்ணன் அரசியலுக்கு வந்து நிக்கிறாரு. இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன், நீதிமன்றங்கள் இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவரை கேள்வி கேட்டிருக்கு, இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியை கேள்வி கேட்டிருக்கு, நம்முடைய ஆளுநரை அடிக்கடி கேள்வி கேட்டு அடிச்சிருக்காங்க, தலையிலே கொட்டி இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் சாக்கு வச்சுட்டு வெளியே வந்து நம்ம அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஒரு நாளாச்சும் ஆளுநர் ரிசைன் பண்ணுங்க, நீதிமன்றத்துக்கிட்ட கொட்டு வாங்கிட்டே இருக்கீங்க, அம்மா குடியரசுத் தலைவர் ரிசைன் பண்ணுங்க, நீதிமன்றத்துக்கிட்ட கொட்டு வாங்கிட்டே இருக்கீங்க என்ற கேள்வியை வச்சீங்களா? இல்லையே. அப்ப பாப்புலரா பேசப்படுகிற ஒரு கொலை வழக்கை வைத்து நீங்கள் அரசியல் செய்ய பாக்குறீங்க. சரி, ஓகே, பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. ஆனா தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிபோகும் போது எந்த கூட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்தீங்க? தமிழ்நாட்டினுடைய உரிமை பறி போச்சுங்க. நம்ம கல்வி கல்விக்கான நிதி கொடுக்கல. நீங்க மும்மொழி திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு கல்வி நிதி கொடுப்போம் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி சில்லற கோடியை தடுத்து வச்சிருந்தாங்க. அன்னைக்கு நீங்க ஏன் வெளியே வந்து கேள்வி கூட கேட்கல? இந்திய கட்டாயமா படிக்கணும் மூணு மூன்று மொழி கொள்கையில அப்படின்னு கொண்டு வரும்போது நாங்க போராடணும். நீங்க ஏன் கண்டுக்கவே இல்லை? இன்னைக்கு கீழடி கீழடிக்காக தொடர்ந்து போராட்டங்களை நாங்க நடத்திட்டு இருக்கோம். கீழடி ஆய்வறிக்கையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் இருந்து இங்க ஸ்ரீராம்கிட்ட மாத்தி இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய மோசடி! வாய்க்கு திறக்கலையே நீங்க இந்த ஒரு ரெண்டு மூணு நாளா ஒரு பேச்சுக்கான அறிக்கை கூட வெளியிடலையே மிஸ்டர் விஜய். அப்புறம் அந்த முருகன் மாநாட்டுல தமிழ்நாட்டுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தும்படியா பேசும்போது அதுக்கும் நீங்க வாய் திறக்கலையே. பேரிடர் நிதி கொடுக்கல, பேரிடர் நிதி கேரளாவுக்கும் கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கல. ரெண்டாம் கட்ட மெட்ரோ ட்ரெயினுக்கும் அவங்க கொடுக்கல காசு. இப்ப தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிபோகிற போதெல்லாம் எதுவுமே கேள்வி கேட்காம வாழ்த்து சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தீங்க. இன்னைக்கு மேடையில வந்து இவ்வளோ உக்கிரமா தாண்டவாட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எடுத்த உடனே தமிழ்நாடு அரசு தெளிவா அடுத்தடுத்த கட்டத்துல நடவடிக்கை எடுத்திருக்கு, நீதிமன்றத்துல வழக்கு போயிருக்கு. நீங்க இப்படி பேசுவீங்கன்றதுக்காக சிபிஐ ஒப்படைச்சிட்டாங்க வழக்க. சிபிஐ உச்ச நீதிமன்ற தலைமை தாங்கி நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனா அது கூட தெரியாம நீங்க இங்க உளறி கொட்டிக்கிட்டு இருக்கீங்க. தவெக நீதிமன்றத்துல ஒரு சிறப்பு குழுவை ஆரம்பிச்சு இந்த விசாரணையை மேற்கொள்ளணும்னு சொன்னா சொன்னோம். உடனே பயந்துட்டாரு முதலமைச்சர், உடனே வந்து சிபிஐக்கு ஒப்படைச்சிட்டாரு. இது எவ்வளவு கேடு கெட்டுத்தனம். நீங்க என்னைக்கு போனீங்க?
நீங்க ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு போய் அந்த பையனுடைய வீட்டுல மக்களை சந்திச்சுட்டு வந்தீங்க. சிபிஐ விசாரணைக்கு எப்போ ஆர்டர் கொடுக்கப்பட்டது? ரெண்டாவது நாள் முதல் முதலா போய் விசாரணை நீதிமன்றத்தில் நடக்கும் போதே நீங்கள் விருப்பப்பட்டால், நீதிமன்றம் விருப்பப்பட்டா சிபிஐக்கு மாற்றலாம் சொல்லிடுச்சு அரசு. அதுக்கு பிறகுதான் நீங்க போய் சந்திக்கிறீங்க, அதுக்கு பிறகுதான் இந்த உருட்டெல்லாம் உருட்டுறீங்க. அப்ப அதுல ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி இருக்கு மிஸ்டர் விஜய். பொய்ய அடிக்கடிக்கு சொன்னா அது உண்மையாயிரது. மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கான அரசியல் என்ன? அதிகாரத்துக்கு எதிராக போராடலாம், நாங்க போராடலையா? திமுக அரசுக்கு எதிராகவும் போராடி இருக்கோம், தொடர் போராட்டங்கள் நடத்தியிருக்கோம், தொழிற்சங்க போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். நீங்க கேட்கவே இல்லை. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல சாதாரண கூலி தொழிலாளிக சம்பளம் இல்லாம எட்டு மாசம் திண்டாடிட்டு இருக்கிறாங்க. நூறு போராட்டத்தை நாங்க நடத்தினோம். ஏன்னா டிவிக்காரன் எங்களை காட்ட மாட்டான். ஆனா நீங்க காலையில வர்றீங்கன்னு இன்னைக்கு ஃபுல்லா லைவ் ஓடுச்சு. ஏன் ஒரு வாரத்தை நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல சம்பளம் கொடுங்கன்னு மோடியை கேட்க உங்களால முடியலையே. அப்போ உங்க முதுகெலும்பற்ற இந்த அரசியலை நாங்க கேள்வி கேட்கிறோம். மோடியை கேள்வி கேட்க முடியாத நீங்கள், எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடியாரினுடைய ஊழலை கேள்வி கேட்க முடியாத நீங்கள் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துகிட்டு பிரமாதமா நடிக்கிறீங்க அப்படின்னா இது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடாது. அரசியல்ல நேர்மை வேணும், அறம் வேணும். அது விஜய்க்கு புரிஞ்சா குறைஞ்சபட்சம் அரசியல் கட்சியாவது இருக்கும்.